மக்கள் வணக்கம், MAKKAL SAKTHI நேயர்களே. எல்லா வீடியோவுக்கு முன்னாடி நம்ம சொல்கிறதுக்கு முன்னாடியும் ஒரு கடவுளை ப்ரேயர் பண்ணிட்டு தான் சொல்ல வேண்டியிருக்கு போல இருக்குது. அப்படி தான் இப்போல்லாம் நியூஸ் வருது. இது வந்து நடந்து முடிஞ்ச நியூஸு. எத்தனை வருஷமாக இருந்தாலும் நம்ம சின்ன குழந்தையிலேருந்து கிழவி வரைக்கும் பெண்கள் ரொம்ப பாதுகாப்பாக இருக்க வேண்டியிருக்கு. பெண்கள் வந்து பயந்து கொண்டு தான் இருக்க வேண்டியிருக்குன்னு நினைக்கிறேன். அதுவும் குழந்தைகளுக்காக நம்ம கண்டிப்பாக ப்ரேயர் பண்ணணும். ஒரு 20 செகண்ட்ஸு கண்ணை மூடிண்டு இந்த உலகத்தில் உள்ள அனைத்து சின்ன குழந்தைகளுக்கும் நல்ல பாதுகாப்பு கொடு கடவுளே. நல்ல அவைகளுக்கு ஒரு கெடுதல் நேரும் பொழுது அங்கே போய் ஒரு கிருஷ்ணரோ ஜீசஸோ அல்லாவோ போய் அவர்களுக்கு கெடுதல் ஏற்படுத்தும் அந்த ஆண்களையும் நல்ல சரமாரி கொன்றுவிட்டு அந்த குழந்தையே தப்பித்து கூட்டின்னு வந்துரு கடவுளே. வெளியில் விஷயங்கள் தெரியாட்டினாலும் பரவாயில்ல, அந்த குழந்தைகளை எப்படியாவது கஷ்டப்படும் குழந்தைகளை காப்பாற்று, இந்த கொடிய மிருகங்களிடமிருந்து கஷ்டப்படும் குழந்தைகளை காப்பாற்று அப்படின்னு வேண்டிட்டு நம்ம இதை சொல்லுவோம். இப்போ இந்த வீடியோவை பெண் குழந்தைகள், சின்ன குழந்தைகள் வச்சுட்டு இருக்கிற பேரண்ட்ஸு பயந்துட்டு பார்க்காம வேணா இருங்க, ஆனால் பார்த்து கொஞ்சம் பாதுகாப்பாக இருங்க. அப்படி தான் என்னால் சொல்ல முடியும். இது மாதிரி விஷயங்கள், பாதுகாப்பிற்கான விஷயங்கள், மற்ற எல்லா நல்ல விஷயங்களும் செய்திகளும் உங்களுக்கு தெரியணும்னா MAKKAL SAKTHI channel ஒன்று தான் வந்து ஒரு பண்பாடு கலாச்சாரங்கள் அழியாமல் பண்பாட்டுடன் நல்லவர்களை நல்லவர்கள் என்று கூறி காட்டும் ஒரே சேனல் MAKKAL SAKTHI channel தான். வாங்க போய் பார்ப்போம். 2021ல் 22ல் 23லலாம் இந்த பள்ளிக்கொண்டான் raju கேஸை பற்றி ரொம்ப சொல்லுவாங்க. பள்ளிக்கொண்டான் ராஜுலாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை, தெரியுமா என்னன்னு தெரியல. அதை அந்த கேஸை பற்றி இந்த சேனலில் இன்றைக்கி பார்ப்போம். தெலுங்கானாவில் 2021 நடந்தது. என்னென்னா, அந்த கிராமம் செகந்திராபாத்துன்னு, செகந்திராபாத்தெல்லாம் சொல்ல, சகந்தாபாத்துன்னு ஒரு கிராமம் தெலுங்கானாவில். அதில் வந்து அந்த கிராமத்தில் ஒரு பெற்றோர், தந்தை தாய் ஒருத்தர் வந்து தேடுறாங்க, தன் குழந்தைய காணும்னு, சைத்ராங்கிற தன் குழந்தைய காணும்னு தேடுறாங்க. இதுதான் முடிவாக இருக்குன்ட்டுலாம் ஸ்கிப் பண்ணிட்டு போகாதீங்க, கேளுங்க. நீங்கள் தேடுறாங்க, குழந்தைய காணவே காணோம். அது விளையாட போன குழந்தை எங்கே போச்சு, என்ன ஆச்சுன்னே அதுங்க அவங்களுக்கு தெரியல. ரொம்ப கவலைப்பட்டு ஒவ்வொருத்தர் வீட்லேயே கதவை தட்டி குழந்தை இங்கே வந்தாளா, இங்கே வந்தாளா, இங்கே வந்தாளான்னு கேட்டுட்டு போயிட்டுருக்காங்க. அவங்களுக்கு விஷயம் தெரியல. நள்ளிரவு ஆகும்போது தான் சரி இதுக்கு மேலே நம்ம பொறுத்துட்டு இருக்கக்கூடாதுன்னு போலீஸுக்கு ஃபோனை போடுறாங்க.
police வந்து பார்க்குறது, போலீஸும் எல்லா இடத்துலையும் தேடுறது. அப்போ அவங்க அம்மாட்ட விஷயத்தை கேட்கும்போது அவங்க அம்மா சொல்கிறாங்க, உங்களுக்கு யார் மேலே சந்தேகம் இருக்குன்னு police அவங்க அம்மாட்ட கேட்கும்போது, எனக்கு யார் மேலேயும் சந்தேகம் இல்லை, ஆனால் எழுத்த வீட்டு பையனோட விளையாடிட்டே இருப்பாள் எப்போவும் இவ. எழுத்த வீட்டில் ராஜுன்னு இருக்காங்க, அந்த பையனோட எப்பவும் விளையாடிட்டு இருப்பா இவ. ஆனால் அந்த பையன் வீடு இன்றைக்கி பூட்டியே இருக்குது, அதனால தான் எனக்கு சந்தேகமாக இருக்குது அப்படின்னோடனே police வந்து நல்ல முடிவு எடுத்து எல்லா மக்களும் வெளியில் நிற்க police கதவை இடித்து உள்ளே போய் பார்க்குறாங்க. அப்போ அத்தனை மக்களும் உறைஞ்சு போகிற சீன் என்னன்னாக்க, என்னவா இருக்கும், என்னவா இருக்கும்? அந்த குழந்த தலையில் அடிபட்டு நல்ல போர்வையால் சுற்றி பட்டு அங்கே விழுந்து கிடக்கு. அவள் அம்மா குழந்தை கிடச்சிட்டான்ட்டு ஓடி போய் கிட்டக்க பார்க்குறாங்க, குழந்தை சடலமாக தான் இருக்குது. இதை பார்த்த உடனே ஊர் மக்களுக்கு அவ்வளோ வெறி வருது. அந்த வீட்டையே அடி அடி அடின்னு அடிக்கிறாங்க. அந்த ஆளை எப்படியாவது கண்டுபிடிச்சி கொடுங்கன்னு போலீஸில் இது பண்ணுறாங்க. அந்த ராஜுங்கிற அந்த ஆள் வந்து காணும். எங்கே போயிருப்பான்? முக்கால்வாசி கஞ்சா கடையில் இருப்பான், இல்லை கல் கடையில் இருப்பான், இதில் இருப்பான்ட்டு எல்லாம் தேடி பார்க்குறாங்க. அங்கங்கே நியூஸ் கொடுக்குறாங்க. ஒன்றுமே அவரை பற்றி அவனை பிடிக்கவே முடியல. ஒரு 2 நாள் கழித்து அந்த மினிஸ்டர் ஒருத்தர் வந்து அவரோட ட்விட்டரில் raju பிடிக்கப்பட்டு விட்டார் அப்படின்னு போடுறாங்க. அப்புறம் கொஞ்சம் நேரத்தில் வந்து raju பிடி இல்லை, தவறான செய்தி, raju பிடிபடவில்லை அப்படின்னு கொண்டு வராங்க. இதோட இப்படி நிற்கிறது. மக்கள் எல்லாமும் தேடின்னு இருக்காங்க. மக்கள் ப்ரெஷர் பண்ணுறாங்க போலீஸை. police ப்ரெஷர் பண்ணும்போது இப்படி தேடின்னு இருக்காங்கன்ட்டு வருது. நாள் கிடக்கிறது. அப்போ வந்து ஒரு ரயில்வே ஸ்டேஷன் ட்ராக்கு அங்கேருந்து ஃபோன் வருது, இது போல் ரயில்வேஸில் ஒரு பாடி கிடக்கு, நீங்கள் வந்து பாருங்கன்ட்டு. அப்போ போலீஸ்லாம் போய் பார்க்குறாங்க. முகம் செதஞ்சு இருக்கிற ஒரு இது இருக்குது, உடல் இருக்குது. அதை கைப்பற்றி எடுத்துன்னு வந்து யார் இதுக்கு விட்னஸ்ன்னு பார்த்தா அந்த லைன்மேன் சொல்கிறான், அங்கேருந்து வந்தார், நான் எக்ஸ்பிரஸ் வர்றது வராத வராதன்னு சொல்லிகிட்டு இருந்தேன், ஆனால் ஒரு ஃபாஸ்ட்டாக ஒரு எக்ஸ்பிரஸ் வரும்போது அதில் வந்து குதித்து விழுந்துட்டார் அப்படின்னு அந்த லைன்மேன் சொல்கிறதா நியூஸ் போடுறாங்க. அப்பாடியோ இப்படி ஒருத்தன் வந்து பிடிபடாட்டினாலும் செத்து ஒழிஞ்சானே, இது மாதிரி ஆள் உலகத்தில் இருக்கக்கூடாதுன்னு மக்கள் நிம்மதியாயின்னு இருக்கும் போதே ஒரு 5 நாளில் வந்து மறுபடியும் நியூஸ் வருது. நிச்சயம் அது வந்து அவன் வந்து அப்படி போகலை, அவன் வந்து தற்கொலை பண்ணிக்க போகல, அவன் தான் அந்த பாடி தான் அந்த raju தான் முடிவு பண்ணுறதுக்கு என்ன ஆதாரம்னாக்கா, அவன் கையில் மௌனிக்கான்னு ஒரு பேரை பச்சை குத்தின்னு இருக்கான். அந்த மௌனிகாங்கிறது அவங்க ஒய்ஃபு. அவனுக்கு வந்து ஒரு குழந்த பிறந்திருக்கு. கண்டிப்பாக இவன் தான் அந்த raju அப்படின்னு police அதுக்கு இது பண்ணி எல்லாம் பண்ணிட்டாங்க. ஆனால் மக்கள் அதுக்கு வந்து ஒரு சில மக்கள் அப்பாடியோன்னு ஒத்துண்டாலும் ஒரு சில மக்கள் அதை ஒத்துக்கவே இல்லை. இது கண்டிப்பாக police தான் அடித்து போட்டு அவனை முகம் தெரியாமல் செதைச்சி அடித்து போட்டு இதில் போட்டிருக்கு, railway track கில் போட்டிருக்கு. அவன் அடிச்சிருந்தா அந்த ட்ரெயின் அடிச்சிருந்தா முகம் இப்படி செதஞ்சிருக்காது அப்படி இப்படின்னு என்னவோலாம் அவங்க சொல்கிறாங்க. ஒரு சாரார் சொல்கிறாங்க நல்ல வேளை இப்போ இப்படி உள்ளவன் செத்து போனானேன்னு. ஒரு சாரார் வந்து இவனெல்லாம் வந்து இருக்க வச்சு police கூண்டில் அடைச்சி அவனை சித்திரவதையை பண்ணிவிட்டு அப்புறம் வந்து அவனை இதில் தூக்கில் போட்டிருந்துருக்கணும். இப்படி இவங்க police தன் வேலையை முடிக்கிறதுக்காக இப்படி பண்ணியிருந்திருக்க கூடாதுன்னு மக்களும் கொந்தளிக்கிறாங்க. இந்த மீன் டயத்தில் அந்த மௌனிகா வந்து நானும் என் சின்ன குழந்தையும் பாதுகாக்க எனக்கு இப்போ கணவர் இல்லை அப்படின்னு police மேலே ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அப்போ வந்து மக்கள்லாம் கோவப்படுறாங்க. உன்னோட கணவர் வந்து இவ்வளோ ஒரு அட்டூழியம் பண்ணினது பொறுக்காமல் நீ உனக்கு கணவர் இல்லைன்னு வேற நீ வருத்தப்படுறியா அப்படின்னு மக்கள்லாம் கொந்தளித்து ஒரே பிரச்சனையாகி அந்த சைத்ராங்கிற பெண்ணை தெரிஞ்ச எதிர் வீட்டு விளையாடுற பொண்ணை தெரிஞ்சு அந்த இடத்துலையே உள்ள ஒரு பையன் இப்படி பண்ணியிருக்கான், ஒரு ஆள் இப்படி பண்ணியிருக்கான்னா அவனை சும்மா விடலாமா? அவனை வந்து police உள்ளே வச்சு இதுக்கு அவனுக்காக வக்கீல் வச்சு வாதாடி அவனை வந்து ஜெயிலில் வச்சு இப்படிலாம் வந்து அவனுக்கு போஷாக்கு கொடுக்காம அவனை ஒழிச்சு கட்டுறதுன்னு நினச்சிட்டு கூட police அது ஆதாரம் கிடச்சி அவன் தான் பண்ணியிருக்கான்னு அவன் வாயிலேருந்து வர வச்சு அவனை என்கவுண்டர் பண்ணுற மாதிரி ஒழிச்சு கட்டினது கூட கரெக்டுன்னு தான் ஒரு இது சொல்கிறது. ஆனால் முழு உண்மையை அவன் என்ன பண்ணினான், ஏது பண்ணினான், எப்படி இப்படி ஆச்சு, எங்கேருந்து கூட்டின்னு போனான், இப்போ இதெல்லாம் விசாரிச்சிருக்குமா police, இதெல்லாம் வெளியிடுமா, அதெல்லாம் தெரியாமல் மக்கள் ரொம்ப கொதிச்சு எழுந்தாங்க. அந்த மக்கள் கொதிச்சு எழுந்ததோட அவங்க பேரண்ட்ஸுக்கு எவ்வளவு கஷ்டமாக இருக்கும், எவ்வளவு வெளியில் விளையாடுறது குழந்தைன்னு நினச்சிட்டு இருக்கிற இடத்துல குழந்தை அத்தனை நேரம் அங்கே திண்டாடி இருக்குது, நம்ம இங்கே ஒரு காஃபியை குடிச்சுட்டு இருந்திருக்கோமேன்னு அது அவங்களுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருந்திருக்கும். உடனே எல்லோரும் பேரண்ட்ஸுக்கு அட்வைஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க, நீ குழந்தைய சரியாக பார்த்துக்கல, நீ இப்படியா விடுறது குழந்தைய, ஐயோ ஒரு பொன் குழந்தைனா இப்படியா விடுவ அப்படின்ட்டு. பொன் குழந்தைன்னா நீ வந்து பத்திரமா பார்த்துருந்துருக்கணும், பொன் குழந்தைக்கு நீ அது மாதிரி குட்டை ட்ரெஸ் போட்டு விட்ட, அதனால தான் அவனுக்கு அந்த காம வெறி ஏறிடுத்துன்னு அவனுக்கு சப்போர்ட் பண்ணுறவங்கெல்லாம் என்ன இதுங்க இவங்களுக்கெல்லாம் அதாவது அந்த காலத்தில் இருக்காங்க.
மைண்டே வந்து வளர்ச்சி அடையலைன்னு தான் நான் சொல்லுவேன். இப்படி நடந்துட்டு இருக்கிற இந்த கேஸு 2021 ஒரு தெரிந்த நபரால், அதனால தான் சொல்கிறேன், பெண் குழந்தைகள்லாம் வந்து ஒரு தெரிந்த நபரோட கூட கேஷுவலாக கூட ரொம்ப நேரம் பேசக்கூடாதுன்னு அந்த காலத்துலலாம் எங்கள் பாட்டிகள்லாம் சொல்கிறேன். அண்ணா தம்பி அவளோட எல்லாமே பக்கத்தில் படுத்துக்கிறதுக்கு அலோவ் பண்ண மாட்டாங்க. காது நறுங்கிரும், நீ பக்கத்தில் படுத்துனா உன் மூக்கு போயிடும், கண்ணு மறுநாள் தெரியாமல் போயிடும், இப்படிலாம் ஒரு சில பயமுத்தினா தான் நம்ம அதை பண்ண மாட்டோம், வந்து போயிடும். ஏன்னா தெரிந்த ஆண்கள்கிட்ட கூட குழந்தைகளை ரொம்ப நேரம் பழக விடாதீங்க அப்படின்ட்டும் குழந்தைகளுக்கு பல பேட் டச், குட் டச்சு, இதில் விட don't touch எல்லாமே சொல்லி கொடுத்துட்டுருக்காங்க. அப்படி இருந்தும் அந்த காலத்துலேருந்து ரொம்ப ரொம்ப அந்த காலத்துலலாம் வெளியில் வரல விஷயம். இப்போ வெளியில் மீடியாவில் வந்தாலும் நம்மளால் ஒன்றும் பண்ண முடியல. குழந்தைகளை நல்லபடியாக பாதுகாத்துக்கோங்க. அதே மாதிரி ஆண்களை பெற்ற அம்மாக்கள், அந்த ஆண்கள் வந்து தவறாக என்ன கூட கூடாது, அடுத்த குழந்தையோட ட்ரெஸ்ஸை பற்றி கூட பேசாதன்னு சொல்லி வளர்க்கணும். குழந்தைகளுக்கு வந்து டோன்ட் டச்சுங்கிற விஷயத்தை சொல்லி வளர்க்குற மாதிரி பசங்களுக்கும் மற்ற குழந்தைகளை don't touch, தொட்டு பேசாத, அது ஆண் குழந்தைகளாக இருந்தாலும் முக்கியமாக பெண் குழந்தைகளை தொட்டு பேசக்கூடாதுன்னு ஆண் குழந்தைகளுக்கும் சொல்லி வளர்க்கணும். அது என்ன ஒரே பெண் குழந்தைகளுக்கு மட்டும் சொல்லி வளங்க சொல்லி வளங்கங்கிறீங்க, ஆண் குழந்தைகளுக்கும் சொல்லி வளங்க. மற்ற குழந்தைகள்கிட்ட ஏதான சிகரெட்டு குடிக்கிற மாதிரி சீன் வந்ததுன்னா இதெல்லாம் தப்பானது, இப்படிலாம் பண்ணக்கூடாது அப்படின்னு அதுங்களையும் ஒரு வாட்சுக்கு பின்னாடி கண் பார்வையில் வச்சுக்கோங்க. என்னவோ எது எப்படி சொன்னாலும் அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரைக்கும் குழந்தையிலேருந்து கிழவிகளுக்கு தான் கஷ்டமாக இருக்குது. குழந்தை வயசுலேருந்து கிழவி வயசில் உள்ளவங்களுக்கு தான் கஷ்டமாக இருக்குது. அதுவும் ஆண்களால் தான் அந்த கஷ்டம் வருது. மற்ற கஷ்டம்னா பெண்கள் எல்லாம் நல்லா போராடி ஜெயிச்சிருவோம். பட் இதில் 2-3 பேர் நம்மளை கஷ்டப்படுத்துகிறாங்க அப்படின்னாக்க எப்படி தப்பிப்பாங்களோ அவங்கள அந்த ஆண்டவன் தான் வந்து காப்பாற்றணும். இந்த மாதிரி ஆண்களை ஆண்டவன் தான் வந்து சரியான பாடம் கொடுக்கணும். உங்கள் வீட்டு ஆண்கள், உன் கணவர், உன் பையன், உன்னுடைய அண்ணன், இவர்கள்லாம் மற்ற பெண்களை பற்றி ஏதாவது கமெண்ட் விட்டாலோ, என்ன ட்ரெஸ்ஸு போட்டுட்டு போகிறா இப்படி அப்படின்னா, நீ ஏன் அங்கே பார்க்குறேங்கிற ஒரு வார்த்தையை சொல்லுங்கள். உன் கண்ணு ஏன் அங்கே போகிறதுங்கிற வார்த்தையை அவங்களையும் கண்டித்து வைங்க. இவங்க பேரண்ட்ஸ் இவங்களை எப்படி பண்ணுவாங்களோ அப்படி பண்ணிப்பாங்க. இதனால தான் இது நடக்கிறதுங்கிறத கொண்டு வராதிங்க. இந்த 2021 இந்த பள்ளிக்கொண்டான் raju இவ்வளவு கேவலமாக எழுத்த வீட்டு பையன் இவ்வளவு கேவலமாக பண்ணி ஒரு குழந்தைய அவ்வளவு மோசமாக பண்ணினதில் அவன் செத்தா என்ன, அவனை இருந்து தூக்கில் போட்டால் என்ன, அவங்க ஒய்ஃபு இப்போ அங்கே வந்து police தான் பண்ணியிருக்குமா, இல்லை அவனே போய் விழுந்திருப்பானா, போலீஸே பண்ணிட்டு போய் சொல்லுது. இப்படிலாம் இல்லாமல் ஏன் அவள் ஒய்ஃபே கூட ஒரு பொண்ணை இப்படி பண்ணிட்டேடா பாவின்னு பின்னாடியிலேருந்து கூட தள்ளி விட்டுருந்துருக்கலாம். யாரு கண்டா எப்படியும் அவன் செத்தானா ஒழிஞ்சானா. இனி இந்த மாதிரி பிரச்சனை நடந்தால் மற்றவர்களுக்கு இதே கதிதாங்கிற மாதிரி முடித்து பயமுத்தி வைக்கணும். இது மாதிரிலாம் எங்கேயும் இனி இந்த மாதிரியான போஸ்ட்டு சொல்லக்கூடாதுங்கிற மாதிரி நான் வேண்டிட்டு இந்த இதை முடிக்கிறேன். நீங்கள் சொல்லுங்கள், அந்த அவனை கொன்னது கரெக்டாக, இல்லை அவனை வந்து நம்ம விசாரித்து கிசாரித்து எல்லாம் பண்ணி தூக்கில் போடுறது கரெக்டாக என்னவோ. இது மாதிரி இந்த காணொலியை நீங்கள் கமெண்ட்டு பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இனி ஒரு குழந்தைக்கு இப்படி நடக்கக்கூடாது.